அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். இரண்டாம் பாடல். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனம் நீ அலையோ, எல்லாம் அற எனை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. விளக்க உரை. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனம் நீ அலையோ. முருகா, நீ எப்போதும் மகிழ்ச்சியானவன், கவலை எதுவும் இல்லாத அமைதியானவன், யோக நிலையிலும் தியான நிலையில் இருப்பவன், சுவாரஸ்யமான உரையாடல்களிலும் விளையாட்டிலும் ஈடுபடுபவன். இப்படிப்பட்ட எல்லா சிறப்புகளும் உள்ள நீயே இல்லையா? நீ இவ்வளவு பெரும் மகிமைகளால் பரிபூர்ணமானவன் தானே. எல்லாம் அற என இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கும்போது என்னை உன் அடியானாய் விட்டு விடுவதில் உள்ள உன் நன்மை என்ன? அதை என்னிடம் சொல்வாயா முருகா? சுரபூபதியே, சுவாமி மலை ஸ்தலத்தின் ஆண்டவனே, என்னை விட்டு இருக்கும்போது உனக்கு கிடைக்கும் நன்மை என்ன? என்னை மறந்தது உனக்கு ஏன்? முருகா, நீ எல்லா மகிழ்ச்சியும் அமைதியும் கொண்டவனாக இருக்கிறாய். நீ யோகத்திலும் சுவாரஸ்யமான உரையாடல்களிலும் இருப்பவனாக இருக்கிறாய். அப்படியான நீ உன்னை நம்பி நிற்கும் என்னை போல ஒரு பக்தனை விட்டுவிட்டாயே, அதிலிருந்து உனக்கு என்ன நன்மை? அதை சொல். சுரபூபதியாய் இருக்கும் உன்னிடம் அந்த கேள்விதான் எனது வருத்தம். இது ஒரு பக்தி கலந்த பாசமான உன்னோடு நான் இருக்க வேண்டும் என உணர்வான முறை. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.